யாழ்ப்பாணம் உடுவில் கிழக்கு சோமராம் தோட்டத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சீனியப்பா நாகலிங்கம் அவர்கள் 06-06-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சீனியப்பா முத்தாச்சி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான தாமோதரம் பிள்ளை தங்கப்பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், ரத்தினம் அவர்களின் அருமை கணவரும், காலம் சென்ற சோதிலிங்கம் சோதி, நளினி, சத்தியலிங்கம் அப்பன், ஆனந்தலிங்கம் ராசன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், கமலநாயகி, மகேஸ்வரா பாப்பா, கலாவதி, சசிகலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆரணி, கஜனுகா, துஷானன், திபிஷா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற சிவலிங்கம் அவர்களின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.